Welcome to Uma Haribabu channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, பாவக்காய் எப்படி கசப்பு இல்லாமல் பொரியல் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான். நான் வந்து இரநூத்தி ஐம்பது கிராம் பாவக்காய் எடுத்திருக்கேன். மூணு பாவக்காய் மெலிசா. அது கொஞ்சம் பிஞ்சியாக இருக்கும் போது நடுத்தரமாக, பிஞ்சும் இல்லாமல் முத்தலாகவும் இல்லாமல் விதை இல்லாமல் இருந்தால் தான் அந்த பாவக்காய் வந்து நல்லாயிருக்கும். இந்த மாதிரி இந்த மேலே அந்த இது பார்த்திங்கன்னாவே தெரியும், நல்லா விரிஞ்சு இருக்கக்கூடாது. அந்த மேலே அந்த கூராக இருக்கிற அந்த இது வந்து ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணியாச்சு. முதல்ல கழுவியாச்சு. கட் பண்ணிவிட்டு கழுவக்கூடாது, அதனால் முதல்ல கட் பண்ணி எடுத்தாச்சு ரவுண்ட் ரவுண்டாக. அதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பூண்டு ஒரு அஞ்சாறு பல் நசுக்கி எடுத்துக்கோங்க. பாவக்காய் கட் பண்ணியாச்சு. தக்காளி ரெண்டு தக்காளி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை, மல்லித்தூள், மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், பெருங்காயம், உப்பு தேவைக்கு போட்டுக்கலாம். ரொம்ப நல்லது பாவக்காய் சாப்பிட்டா. சுகர் பேஷண்ட்டுங்களுக்கும் நல்லது, நார்மலாக இருக்கவங்களும் சாப்பிட்லாம். ஒரு கடாய் வச்சுக்கலாம், எண்ணெய் விட்டுக்கலாம். இது கொஞ்சம் அதிகமாக தான் எண்ணெய் தேவைப்படும், அதனால் கொஞ்சம் அதிகமாகவே எண்ணெய் விட்டுக்கலாம். ஏன்னா எண்ணெயிலேயே தான் வதக்க போகிறோம் பாவக்காவை. அதனால் எண்ணெய் நல்லா சூடேறட்டும். கடுகு சீரகம் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடேறினதும் கடுகு சீரகம் நல்லா பொரிஞ்சாச்சு. நல்லா பொரியணும். அது கடுகு பொரியாமல் இருந்தாலும் கொஞ்சம் நல்லா இருக்காது. அது பொ எந்த சமையலுக்குமே கடுகும் சீரகமும் நல்லா பொரியணும். இந்த மெத்தடில் செய்யும் போது பாவக்காய் கொஞ்சம் ரொம்ப கசப்பாக தெரியாது, நல்லா நார்மலாக இருக்க மாதிரி தான் இருக்கும். கடுகு பொரிஞ்சாச்சு. வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் இடித்து வச்ச பூண்டையும் சேர்த்துக்கலாம். அதை நல்லா வதங்கணும். நல்லா கிளறி விட்டு வதக்கிக்கலாம். வதங்கியாச்சு. சிலர் பார்த்திங்கன்னா பாவக்காய் வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் செய்வாங்க. அது வேக வைக்கிறதுனால அந்த கசப்பெல்லாம் போயிடுச்சுன்னா அதுலேயே போயிடும் அந்த சத்தெல்லாம். அப்படி செய்ய செய்கிறதுக்கான இப்படி செய்கிறது ரொம்ப நல்லது. நல்லாவும் இருக்கும், கசப்பு தெரியாமல் இருக்கும். தக்காளி கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நான் ஏன் கருவேப்பிலை இப்போ சேர்க்குறேன்னா, அப்போ வந்து கடுகு பின்னாடி போட்டோன்னா கருவேப்பிலை சிறு சிடன்னு இது பண்ணும். அதனால் இப்போ போட்டால் அந்த கருவேப்பிலை ஒன்றும் இது பண்ணாது. நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கணும். தேவைன்னா இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். வதங்கிறதுக்காக நான் உப்பு சேர்த்து தான் வதக்க போகிறேன். தக்காளி கொஞ்சம் குழைய வதங்கினா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதால. தக்காளியுமே பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக தான் கட் பண்ணி எடுத்துருக்கோம். இதுக்கு நல்லா வதக்கிக்கலாம்.
தக்காளி வதங்குற அளவுக்கு அப்புறம் அந்த தொக்கு தொக்காக இல்லாமல் இருக்கும். இப்போவே வதங்கிடுச்சுன்னா அவ்வளோதான். அடுத்து பாவக்காய் சேர்த்துக்கலாம். பாவக்காய் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த எண்ணெய் ஃபுல்லாக படணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இந்த எண்ணெயில் வதக்கும் போதே அந்த கசப்பு வந்து போயிடும். அதுதான் இதோட. அதுக்கு மேலே எண்ணெயிலேயே வதங்கிடணும். கொஞ்சமாக லைட்டாக தண்ணி ஊற்றி அதுக்கப்புறம் வேக வச்சா போதும். இந்த எண்ணெயில் எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு கசப்பு போயிடும், உங்களுக்குமே தெரியும். அதனால தான் எண்ணெயும் கொஞ்சம் அதிகமாக விட்டது. நல்லா திருப்பி திருப்பி வதக்கி வதக்கி எடுத்துக்கலாம். கொஞ்சம் நல்லா டைம் எடுத்து தான் இதை வதக்கணும். பசங்களும் இப்படி செஞ்சு கொடுக்கும் போது கசப்பு இருக்காது, ஈஸியாக சாப்பிட்டுப்பாங்க. கசப்பு இல்லாமல். கசப்பு இருக்கும், ரொம்ப கசப்பாக இருக்காது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஐ ஆப்ஷன் இருக்குது, அதையும் கொடுங்க. நல்லா வதங்கியாச்சு, பார்க்கும் போதே தெரியும். இந்த மாதிரி வதங்கணும். பாருங்கள், எண்ணெயில் வதக்கினதே இப்படி வதங்கியாச்சு. இப்போ வந்து மிளகா மிளகாத்தூள், மஞ்சத்தூள், தனியாத்தூள், பெருங்காயத்தூள் இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டால் சரியாக போயிடும். அப்போவே அப்போவே சேர்த்துருக்கலாம் மிளகாத்தூள் எல்லாம். அது வதக்கும் போது பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி நெடி வரும். அதனால் இப்போ சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கின பிறகு அவ்வளோதான். நல்லா கிளறியாச்சு. கொஞ்சமாக தண்ணி விட்டு வேக வச்சுக்கலாம். அது பாதி வெந்தாச்சு. அப்போவே கொஞ்சமாக தண்ணி விட்டு இப்போ வ வேக வைக்கலாம். பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும். அவ்வளோதான், எல்லாம் வெந்தாச்சு. சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கசப்பும் ரொம்ப அவ்வளோவா இருக்காது. கொத்தமல்லி கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு இறக்கிக்கலாம். அவ்வளோதான், பாவக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இது சாதத்து கூட சாப்பிடும் போது நல்லாயிருக்கும். பாய், அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாவக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. பாய், மீண்டும் சந்திப்போம்.